தலைவர், சூப்பர் ஸ்டார், என்ன ஒரு பெரிய எமோஷனில் fifty years of milestone, அவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் பேஸ், அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டை நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணாலே பயங்கர கெத்தாக ஃபீல் ஆகல. இன்னைக்கு என் பக்கத்தில் ஒருத்தர் பயங்கர கெத்தா ஸ்டைலாக அம்மாசா உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ மக்களே, மீட் ராஜேஷ். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கு.
அம்மா இருக்கு. இந்த ஸ்மைல் கூட கொஞ்சம் தலைவர் மாதிரி தாங்க இருக்கு உங்களுக்கு.
Thank you thank you.
சேட்டா மல்லுவோ?
Malayali.
ஓ அப்படியா?
ஆமாம்,
சேட்டா நாட்டில் எப்படா?
நாட்டில் பரவூர்.
ஃபர்ஸ்ட் ராஜேஷ் அவரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க. அவரோட சொந்த ஊர், அவர் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தார், அதை பற்றி பேசலாம்.
நான் நம்ம ஊர் வந்து கேரளாவில் கொச்சின் இருக்கிற இடம் வந்து குட்டந்துருத்துன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்ன கிராமம்.
ஓகே.
வீட்டில் வந்து ஒய்ஃபு, ரெண்டு குழந்தை, பெண் குழந்தை.
ஸோ சின்ன வயசுல நம்ம இருந்திருப்போம். எப்போ உங்களுக்கே ஃபீல் ஆச்சு ஓகே நம்ம பார்க்க வந்து ரஜினி சார் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு?
அதில் முன்னாடி வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, படையப்பா பாஷா அப்படியெல்லாம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது இவர் ஒரு ஃபிலிம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கு ஒரு நல்லவன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து எல்லா ஃபிலிமும் வந்து நான் கண்டினியூஸாக பார்த்து கொண்டேன், ஒன்றும் இது வரைக்கும் மிஸ் ஆகாது.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சொல்கிறது இப்படி தான் ரஜினி சார் மாதிரி இருக்குது. இப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் சூட் ஆயிடுச்சு, மேட்டு மேட்ச் மேட்ச் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஸோ எந்த ஏஜ்லேருந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பெரிய கிரேஸ் ஆனீங்க ரஜினி சாரோடது?
அல்ல, இது வந்து இந்த டிக்டாக் மாதிரியெல்லாம் பண்ணும்போது நானும் கொஞ்சம் வீடியோஸ், நான் எல்லா வீடியோஸும் பண்ணுவேன்.
ஓகே. ஆ
அந்த டைம்னு வந்து நான் வந்து இந்த ஸ்டைலு, இந்த எல்லா பாட்டும் பாடுவேன், எல்லாமே ஒரே ஸ்டைலு.
ஆ
ஏது பாட்டு ஆடும்போதும் அந்த ரஜினி ஸ்டைலு தான் இருக்கும். வேட்டையான் ஃபிலிம் ரிலீஸ் ஆகும்போது சரி ஒரு தடவை போய் பார்க்கலாம் அப்படி சொல்லியாச்சு. சரி ஓகே போகலாம். படம் விட்ட உடனே நான் அங்கே அந்த உள் அங்கே அந்த ரிவ்யூ எல்லாம் பண்ணின இடம் எரிச்சல் மொத்த மீடியாஸ் வந்து எங்கிட்ட வந்தாச்சு.
ம்
மொத்தம் அங்கே இங்கே பண்ணி கொண்டு வந்த எல்லா வீடியோஸும் ஆன்லைன் சேனல் எல்லாம் அந்த பெரிய சேனல் எல்லாம் நம்ம எடுத்து வந்தாச்சு. அது வந்து தான் இன்றைக்கி ஒரு இப்படி வருமா புதுசு அறிவு. அதுக்கப்புறம் வந்து அவர் எடுத்த வீடியோ வந்து அன்னைக்கு ரொம்ப வைரலாயிருக்கு, ஊருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்குது தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து இங்கே தமிழ் சேனல் எல்லாம் போட்டு டென் மில்லியன் எல்லாம் போய் கொண்டு இருந்த வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதை பார்த்தவரெல்லாம் இன்றைக்கி அனுப்பிச்சார். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
எப்பயாச்சும் சாரை பார்த்துருக்கீங்களா நேரில்?
இல்லை இல்லை, இன்றைக்கி பார்க்குறதுக்கு ஒரு சான்ஸு கிடச்சிது.
ஆ
ஆனால் வந்து இன்றைக்கி அது வந்து கூலி டூ ஷூட்டிங் அந்த கொச்சி கோழிக்கோடு நடக்கும்போது அங்கே ஒரு ஃபிலிமில் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சொல்லியாச்சு, போய் பாருங்கன்னு சொல்லியாச்சு.
ஆ.
இங்கே நிறைய என்ன சொல்கிறது க்ரௌடு இருக்கும் சார், வெளியில் வரும்போது மீடியாஸ் எல்லாம் இருக்கும். அப்போ நான் அங்கே போயாலே கொஞ்சம் என்ன சொல்கிறது, என்ன மனுஷன் வந்து அது வந்து சரியாக வராது.
ஓகே.
எல்லா மீடியாவும் எங்கிட்ட வரும், எல்லாரும் எனக்கு நான் வந்து நான் வந்து கொஞ்சம் ஷோ பண்ணுறதுக்கு அங்கே போயிருக்கேன் அப்படி நினைக்கவேன்னு நினச்சி நான் வந்து போகலை.
ஆனா ஆசை இருக்கும்ல?
ஆசை நிறைய இருக்குது. நான் என்ன நினைக்கிறது தெரியுமா, அவரை வீட்டில் போய் பார்க்கணும் ஒரு தடவை கூப்பிடுவேன்னு நினச்சி வெயிட் பண்ணுறேன்.
அப்படிங்களா?
அப்படியா?
Nice, okay. இப்போ கேரளாலே வந்து பயங்கரமான சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. மம்முட்டி இருக்காங்க, மோகன்லால் இருக்காங்க.
ஆமாம்.
அதை தாண்டி தனி கிரேஸ் ரஜினி சாருக்கு எதுக்கு?
அல்ல, இது வந்து நான் வந்து எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் சினிமா ரொம்ப பிடிக்கும், தமிழ்நாடு பிடிக்கும்.
ஓ.
அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த ரஜினி சார் ஆக்ஷன் ஸ்டைலு இதெல்லாமே இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது.
ஆ.
அப்புறம் வந்து நான் வெளியே பெரிய ஃபேன் தான், வெயிட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இப்போ நாளைக்கு மற்ற நாளைக்கு அதுவும் இல்லை, வெயிட் பண்ணுறேன். பார்த்தா இந்த மாதிரி பேச முடியணும் அப்படியெல்லாம் நினைக்கிறேன்.
ஓகே.
சும்மா அப்படி பார்த்துட்டு காரியம் இல்லை.
ஆ. பேசணும் உட்காந்து.
ஆமாம்.
சரி, இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, நீ ரஜினி சாரை பாக்குறீங்கன்னு என்னெல்லாம் பேசணும்னு ஆசைப்படுறீங்க?
அல்ல, இன்னைக்கு பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பேசுறேன்னு அங்கே விஷயம் இல்லை, அவர் எங்கிட்ட என்ன பேசுறது அதுதான் முக்கியம்.
ரஜினி சார் நிறைய படம் நடிச்சிருக்காங்க. உங்களோட பர்சனல் ஃபேவரட் எதுவா இருக்கு?
ஆமாம், பாஷா பிடிக்கும்.
ஆஹா. ஆ.
அதுக்கப்புறம் தளபதி, தளபதி வந்து கிளாஸ், அது ரொம்ப பிடிக்கும்.
தளபதி.
எல்லா படமும் பிடிக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும், அவர் ஸ்டைலு எல்லாமே.
எங்கள் ஊரில் தலைவர் படம்னாலே ஒரு பெரிய ஒரு எமோஷன். அதுக்கு ஃபஸ்ட்டே போய் அது வந்து தேட்டரில் பார்க்குறது வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பெரிய விஷயம். பட் கேரளாவில் எப்படி கொண்டாடுவீங்க?
கேரளாவில் அப்படி தான். இப்போ நானெல்லாம் முதல் தடவை ஃபஸ்ட் ஷோ பார்க்கின ஆள் தான்.
ஓ.
ஆமாம், அது கண்டினியூஸ் பண்ணி வந்து வந்து கொண்டு இருக்கிறேன். அது வந்து எல்லா படமும் அப்படி தான் அப்படி தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இப்போ என்னன்னா, உங்க வீட்டில் உங்க ஒய்ஃப் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களும் ரஜினி ஃபேனுன்றாங்க. ரஜினி மாதிரியே ஒருத்தர் நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம். அவங்க என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட?
அப்படி வந்து ஒரு பேச்சே இது வரைக்கும் இல்லை.
அப்படியா?
இவர் நாங்கள் வெளியில் போகும்போது வந்து நான் அந்த காரில் வெளியில் உட்காரு, இவரெல்லாம் போய் அப்படி தான் கண்டினியூஸாக.
ம்.
நான் சும்மா அங்கே தான் இருக்கு, இவர் போய் தான் வந்தது. நான் கூட போயா நான் வந்து வா போகலாம் போகலாம் அப்படி சொல்லுவேன்.
ஓ.
அதனால தான் அவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவேன். நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம படம் பார்க்க போகிறது ஒரு இது இருக்குது.
ஓகே.
அப்போ அன்னைக்கு சிவாஜி படம் ரிலீஸு, அதை வந்து நான் ஒரு தடவை போய் பார்த்து, நாங்கள் ஒன்றா போய் ஒரு தடவை பார்த்து, செகண்ட் தடவை கூடி கூட்டி கூட்டிகிட்டு நம்ம போயாச்சு. அப்போ அவர் என்ன சொல்லி, இனி கூப்பிடாது.
சில டைம் இந்த ஃபேம் நல்லா இருக்கும். இவ்வளோ நம்மள எல்லாரும் பார்க்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி படத்துக்கு வெளியே போனதுக்கு அப்புறம் அவ்வளோ மீடியாஸ் வந்தது. என்னைக்காவது அது ஒரு பேர்டனா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இன்னைக்கு வந்து இது ஒரு மெயின் விஷயம் வந்து ரஜினி சார் மாதிரி இருக்கிறது ஒரு முக்கியம் இல்லை. அவரை வந்து பிடிக்கிறது, அவரை சிம்பிள் அண்ட் ஹம்பிள், என்ன சொல்கிறது, அவர் ரொம்ப டவுன் டு எர்த், அந்த மாதிரி மக்களோடு அது அதுதான் அவ்வளோ அன்பு. நான் அதுக்காக இப்போ ட்ரை ட்ரை பண்ணுறேன். அவர் அவருக்கு கிடைச்சோன்றிருக்கிற அன்பெல்லாம் எனக்கு ஃப்ரீயாக கிடைச்சோன்றிருக்குது இந்த டைம்னு ரொம்ப சந்தோஷம்.
நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க, ரஜினி சார் மாதிரி அந்த ஸ்டைல் பண்ணுவீங்களா?
அவரோட ஸ்டைல் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது. நான் வந்து இப்படி இப்படி தான் வைக்கிறது.
ஓ ஓகே, அவர் வழி அப்படி.
ஆஹா, அவர் வந்து கொஞ்சம் கூடி ஒரு இது இருக்குது.
ஆ
நான் வந்து அவ்வளோ ட்ரை பண்ணல. இப்போ தான் அதை சீர் இதெல்லாம் பிடிக்க முடியும்.
ஓ,
இப்போ தான் நான் இப்படி வைக்கிறேன். நான் அந்த அதொன்றும் கண்டினியூ பண்ணுற ஒரு இது வராது.
அந்த கால் மேல கால் போட்டு ஸ்டைல்ல உட்கார்றது.
கால் போல் முள் கால் போட்டு இருக்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து அது இப்படியெல்லாம் இருக்கும்போது
ஆஹா, ஆ
இப்படியெல்லாம் இருக்கும்போது வந்து ஓ அவன் ஏதோ பெரிய ஆளாயிட்டு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிதான் நான் வந்து இப்படி இருக்குது. ஆனால் இப்படி இருந்தால் அவ்வளோதான். அதனால் அதனால தான்
சூப்பருங்க. நாங்க ரெண்டு மூணு ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கோம். அவர் பண்ற மாதிரி டான்ஸ் ஸ்டெப் கூட அந்த வாய் ஒரு மாதிரி வச்சு ஒரு டான்ஸ் ஆடுவாரு. அது கூட நீங்க எக்ஸாக்டா பண்றீங்க.
அட மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் சொன்னதுங்க. அண்ணல் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும்.
அந்த அது நான் மட்டும் இல்லை, தமிழ் படம் எது படம் பார்த்தாலும் தெரியும், எல்லாரும் இது கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது. யார் சினிமா வேணாலும் பாருங்க, அந்த ஸ்டைலு அந்த ஸ்டைல் அங்கே எல்லாருக்குங்கிட்ட இருக்குது. அது கொஞ்சம் ஜாஸ்தியான என்கிட்ட இருக்குது.
ரஜினி சாரோட ஸ்டைலு, அவர் ஒரு பெரிய ஹீரோ, அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் நான் வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமா ரஜினி சார் கிட்ட பாக்குறது ரொம்ப பிடிக்குன்ற ஒரு விஷயம் என்னது?
நான் அவர் சிம்பிள்.
ஆஹா,
அது இது கண்டினியூஸ் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாவரையும் பார்த்து சிரிக்கிறது, எல்லாவரையும் பார்த்து இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ ரஜினி சார் வந்து ரெண்டு மூணு படத்தெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்லாம் போட்டிருக்காங்களே, அப்போ நீங்களும் கெட்டப் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஆமாம், நான் வந்து இப்போ கொஞ்சமாக கெட்டப் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கு.
ஆ
அது வந்து கூலி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. நானும் இது இப்போ என்ஜாய் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ நான் நிறைய இப்போ இன்றைக்கும் இப்போ போகும்போது செல்ஃபி அது ரஜினி சார் மாதிரி இருக்குது இப்படியெல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரீயாக கிடைச்சி கொண்டு இருக்குது அவருக்கு கிடைக்கிற அன்பு. உண்மையாக சொன்னால் அவர் இந்த ஏஜிலும் வந்து கஷ்டப்படுறது, நான் சும்மா இருந்து இந்த அன்பெல்லாம் வாங்கி கொண்டிருக்குது ஃப்ரீயாக.
என்னெல்லாம் நீங்க மாத்திருக்கீங்க? லைக் நம்ம ரஜினி சார் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு உடல் ரீதியா அப்பியரன்ஸ் வைஸ் நீங்க என்ன மாத்திருக்கீங்க?
ஒன்றுமே மாட்டலையே, ஒன்றும் பண்ணலையே.
ஓ
இந்த ஹேர் ஸ்டைல்லாம் இப்படி, இதெல்லாம் இப்படி, ஒன்றும் இன்னும் ஒன்றும் பண்ணலையே.
படத்தில் நடிக்கணும், சினிமாக்கு ட்ரை பண்ணணும், அந்த மாதிரிலாம்.
அது கிடைக்கணும் ஒரு டைமில் அவர் கூப்பிட வந்து நினச்சி தான் வெயிட் பண்ணுறேன். கிடைச்சா பண்ணுவேன், கிடைச்சில்லையிலும் நோ ப்ராப்ளம்.
இப்போது ரோட்டில் போகும்போது யாராச்சும் வந்து ரொம்ப மிஸ்ஜட்ஜ் பண்ணி எஜமாலி நீங்கள் தலைவரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்களா?
நிறைய நிறைய இருக்குது.
நிறைய.
அது கேரளாவிலும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, நிறைய இருக்குது.
நீங்கள் சொல்லுவீங்களா இல்லை ஐயோ நான் அவர் இல்லை அவர் மாதிரி தான் இருக்கேன் அந்த மாதிரி?
நான் நிறைய சொல்லியிருக்கு. அது வந்து அந்த ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ஆள் நம்ம பின்னாடி ஒரு குழந்தையாயிட்டு ஓடி வருது, ரஜினி சார் ரஜினி சார் அப்படியே ஓடி வருது.
ஆ
அது நான் அவரை சொல்லி, நான் ரஜினி சார் இல்லை, எல்லாரும் சொல்கிறது ரஜினி சார். நான் சொல்லணுது அவர் நம்பவே முடியாது. ரஜினி சாரில் நீங்கள் பண்ண யார் அப்படியெல்லாம் கேட்குறது நிறைய இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது.
அவரோட எக்கச்சக்க படம் டைலாக் தான் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அண்ட் உங்களோட பர்சனல் ஃபேவரட் என்னது?
ஆண்டவன் சொல்கிறேன் காரணம் அந்த மாதிரி டைலாகு என்ன பாஷா ஒரு ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அதெல்லாம் தான் எனக்கு ஃபேவரேட்டுவாயிட்டு நினைக்கிறேன்.
அருணாச்சலம் கேட்குறேன். ஆ
பின்ன அதுக்கப்புறம் வந்து பாஷாவில் ஒரு சிம்பிள் சீன் இருக்குது, சார் எனக்கு ஒரு பேர் கூடி இருக்குது, அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் தான்.
அதுதான் ரஜினி சார் படம். தமிழ் படங்கள் எப்படி வந்து கேரளாவில் ரொம்ப வரவேற்பாங்களா? Because நான் கேள்விப்பட்டிருக்கேன் அங்கே வந்து தமிழ் படத்தை ரொம்ப கொண்டாடுவாங்க அப்படின்னு.
ஆமாம்,
அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஆ அது வந்து இப்போது இங்கே இங்கேயும் இருக்குது, இப்போ அங்கேயும் இருக்குது. முதல் ஃபஸ்ட் டே வந்து அங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து அங்கே டிவி சேனல் ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் எல்லாம் அங்கே அங்கேயும் கேரளாவிலும் இருக்குது. இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி இங்கே பால் ஊற்றுனா அந்த அதொன்றும் அங்கே வராது. அங்கே வந்து எல்லாம் எல்லாமே அப்படிதான்.
ஸோ இமேஜின் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம், ஒரு மெசேஜ் நீங்கள் வந்து தலைவருக்கு சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
அல்ல அவர்கிட்ட அப்படி ஒன்றும் சொல்கிறதுக்கு சொல்லணும்னு நினைக்குதோ சொல்கிறதுக்கு ஏதோ ஒன்றும் இல்லை. அவர் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஆள், அவ்வளோ சிம்பிளான ஆள். அதுதான் அது அவர் அப்படி இருக்கிறது, அது அப்படி இருக்கட்டும், அது கடவுள் நமக்கு கிஃப்ட்டு. அவர் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, அவ்வளோ அவ்வளோ சிம்பிளாகிறதுக்கு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். அதுதான் நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து அவர் ஸ்டைலு இது எல்லாமே நமக்குள்ள இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் நானும் கொஞ்சம் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன், வெயிட் பண்ணுறேன்.
ஒன் பிக் ரஜினி சாரோட ஒரு மேனரிசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னது?
இல்லை அவர் ஸ்டைலு தான், ஸ்டைலு அவர் அது இந்த
நிறைய ஸ்டைல் அவரை மாதிரியே பண்ணுறீங்க. ஆஸ் அ ஃபேன்கெல்லாம் நான் ரிக்வெஸ்ட் கேட்டுக்கலாமா? அவர் வந்து இந்த ஆடியோ லான்ச் ஆகட்டும் ஒரு படத்துலேயே ஒரு டைலாக் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிரிப்பு சிரிப்பார், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அது எங்களுக்காக ட்ரை பண்ண முடியுமா?
அல்ல இப்போ எந்த அவர் சிரிப்பு வந்து எப்பொழுதும் நான் நினைக்கிறேன் ஆ ஆ ஆ அப்படிதான் சிரிப்பு போனது.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. என் வழி தனி வழி.
ஏய்.